இன்னைக்கு எலுமிச்சை பழம் வச்சு ஜூஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது நன்னாரே, வெல்லம், சோயா சீடு, சியா சீடு, தண்ணி.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்கள் வெயிலுக்கு ஒரு குளு குளு ரெசிபியோட வந்திருக்கோம்.
ஆமாம், நாங்கள் குளு குளு ஜூஸ் குடிக்க போகிறோம்.
ஓகேவா? ஆமாங்க, அது குளு குளு ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத்து. ஸோ கடைகளில் நீங்கள் நன்னாரி சர்பத்து வாங்குனீங்க அப்படின்னா அந்த நன்னாரியோட வந்து சுகரு அப்புறமா வந்து கலர் இருக்கும். ஸோ என் குழந்தைக்கு ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைக்கு நீங்கள் தாராளமாக வெயில் நேரத்தில் நன்னாரி சர்பத்து கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கடைகளில் வாங்கி கொடுக்குறத நான் கண்டிப்பாக வந்து பரிந்துரைக்க மாட்டேன். ஸோ நான் என்னோட குழந்தைக்கு நன்னாரி சர்பத்து எப்படி கொடுக்குறேங்கிறத இந்த காணொலி உங்களுக்காக.
கடையிலே கலர் கலராக ஜூஸ் குடிக்காதீங்க.
கடையில் வாங்கி நீங்கள் என்ன சர்பத்தாக இருக்கட்டும் ஜூஸாக இருக்கட்டும் அதில் வந்து கலர் பொடி இல்லாமல் இருக்காது. ஆனால் ஒரிஜினலாக இந்த நன்னாரி வேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி அதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து அந்த வேரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் தேவை கிடையாது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட நான் ஒரு பெரிய பாத்திரம் ஃபுல்லாக வந்து எங்கிட்ட வந்து நன்னாரி தண்ணி இருக்குது. ஸோ தேவையான அளவுக்கு இன்னும் கூட கொண்டு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த நன்னாரியோட வாசம் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. ஸோ குழந்தைக்கு வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து இந்த குளிர்ச்சிக்காக நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இப்போ வெயில் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்குது பார்த்தீங்களா. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நன்னாரி வந்து நீங்கள் கடைகளில் வாங்கினீங்கன்னா கலர் கலராக கலர் பொடி போட்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் வீட்டிலேயே வந்து சீனி போடாமல் நீங்கள் வெல்லம் சேர்த்து பண்ணலாம். நான் எப்படி பண்ணுறேங்கிறத பாருங்கள். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் கூட இந்த தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா உங்கள் குழந்தைக்கே நீங்கள் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கிறத வந்து மறந்துடாதீங்க மக்களே. ஸோ வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய நன்னாரி அரைச்சதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ அந்த தண்ணியை ஃபுல்லாக வந்து இந்த அரிப்பை வச்சு நான் வந்து வடிகட்டிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி நான் இப்போ வந்து நன்னாரி வேரை வந்து அரிக்கிறேன் பார்த்தீங்களா. இது பேர் எங்கள் ஊரில் வந்து அரிப்பேன்னு சொல்லுவாங்க. சென்னையில் வந்து இது பேர் வேறு. பட் இதை வந்து முத முறையாக நான் சென்னை வந்திருக்கும் போது அரிப்பு எங்கன்னு கேட்டதுக்கு ஊரே என்னை பார்த்து சிரிச்சுது. பட் உங்கள் ஊரில் இந்த இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இதை ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் இதுக்கு பேர் அரிப்பு, உங்கள் ஊரில் இது பேர் என்னன்னு சொல்லுங்கள். தயவு செஞ்சு சிரிக்காதீங்க, because எங்கள் ஊரில் நாங்கள் அப்படி தாங்க சொல்லுவோம். அப்புறமா வந்து நாங்கள் அரிச்சு எடுத்து வச்சிருக்கக்கூடியதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அடுப்பு பற்ற வச்சு இதில் இனிப்புக்கு வந்து நான் சேர்க்குறது வந்து வெல்லம். நீங்கள் கருப்பட்டி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம், தப்பே கிடையாது. கருப்பட்டியும் வெல்லம் வந்து ப்ரௌன் சுகர் ஒயிட் சுகரை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் வெர்ஷன் தான். ஸோ அதனால நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டு நல்லா கொதிக்க வர்ற மாதிரி வெயிட் பண்ணணும்.
குளு குளுன்னு ஜூஸ் குடிக்கலான்னு நாங்கள் பார்த்தோம். ஆனால் அந்த நன்னாரே வந்து நல்லா கொதி கொதின்னு கொதிக்குது. ஆனால் நாங்கள் குளு குளுன்னு ஜூஸ் குடிப்போம். நீங்கள் பொறுத்துக்கிட்டு பாருங்க.
ஒரு வழியாக நன்னாரி சிரப்பு கொதி கொதின்னு கொதிச்சுட்டே இருக்குது. பட் இந்த பக்கம் நாங்கள் வந்து ஜூஸ் ரெடி பண்ணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு ஒரு கண்ணாடி கிளாஸை நாங்கள் வந்து கடன் வாங்கி வச்சுருக்கோங்க. Because கண்ணாடி கிளாஸில் ஜூஸ் குடிச்சா தான் சூப்பராக இருக்கும். அதனால கண்ணாடி கிளாஸில் முதல்ல நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, சியா சீட்ஸ் ஊற வச்சுருந்தோம். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். ஸோ அதே மாதிரி நான் எப்போவுமே குழந்தைக்கு இனிப்பு கொடுக்குறேன்னா சுக்கு, இஞ்சி இந்த மாதிரி சேர்த்துப்பேன். நார்மலாக லெமன் ஜூஸ்க்கு நீங்கள் இஞ்சி போட்டுக்கலாம். பட் வீட்டில் இஞ்சி இல்லாத காரணத்தினால நான் சுக்குத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஸோ அதனால குழந்தைக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸோ சியா சீட்ஸ் போட்டாச்சு, சுக்கு போட்டாச்சு. நீங்கள் தேவைக்குன்னா இஞ்சி போட்டுக்கலாம், புதினா போட்டுக்கலாம். அதெல்லாம் உங்களோட சாய்ஸ். நம்ம ஃப்ளேவருக்கு என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கொடுக்குறது ஹெல்த்தியாக குழந்தைக்கு கொடுக்கணும். அப்புறமா வந்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய லெமனை கட் பண்ணி அதை புழிஞ்சு சாறு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பட் இப்போ எங்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு லெமன் தான் பார்த்துக்கோங்க. இந்த லெமனில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் ஜூஸ் தான் போட போகிறோம். பட் லெமனை வந்து ஓரளவு புழிஞ்சு விட்டாச்சு. மிச்சம் கொஞ்சோண்டு லெமன் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து நன்னாரி சிரப்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா. இது மேலே மிச்சம் கொஞ்சம் லெமன் ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன் அப்படின்னா அந்த ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சிரப்பு வந்து கட்டி ஆகாது. ஸோ இன்னும் ஒரு 2 நாள் கூட நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ லெமனை பிழிஞ்சு விட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணி வந்து நிறைய ஊற்ற வேண்டாம். ஸோ கம்மியாக ஊற்றிட்டு இதுக்கப்புறமா இனிப்புக்கு நீங்கள் வந்து எந்த வித சீனி சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அந்த நன்னாரி சிரப்பை வந்து நீங்கள் ஊற்றுனீங்கனாலே போதும். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்கள், இது வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதை வந்து நான் முத முதல்ல யாருக்கு கொடுக்க போகிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோட பிள்ளைக்கு. ஸோ நீங்களும் உங்கள் பிள்ளைக்கு ஒரு வயசுக்கு மேலே தாராளமாக வந்து நீங்கள் இந்த நன்னாரி சர்பத் தாராளமாக கொடுக்கலாம். கடைகளில் வாங்கினீங்கன்னா கலர் இருக்குங்க. வீட்டில் நீங்கள் ஹெல்த்தியாக பண்ணி இந்த வெயிலுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என் பிள்ளை எவ்வளோ ஆர்வமாக அவளே எடுத்து குடிக்கான்னு மட்டும் பாருங்கள். இது அவளுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா தனுஷ்காவுக்கு கொடுக்காம அவள் குடிப்பா பார்த்துக்கோங்க. அதை நீங்களே கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. இவ்வளோ ஆர்வமாக குடிச்சிட்டு இருக்காளா? போட்டிருக்கிறது ஒரு கிளாஸ் ஜூஸ் தான் போட்டிருக்கேன். இதை தான் நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணி வந்து நாங்கள் குடிக்க போகிறோம். ஸோ எங்களோட ஷேரிங்கோட லெவல் என்னங்கிறது நீங்கள் வந்து பொறுத்து தான் பார்க்கணும். என் பிள்ளை எவ்வளோ அழகாக ஜூஸ் அவளாக எடுத்து கோரி குடிக்கிறா பார்த்தீங்களா? ஸோ உங்கள் பிள்ளையும் இந்த மாதிரி ஜூஸு ஹெல்த்தியாக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி தாராளமாக ட்ரை பண்ணலாம்.
பாப்பா எவ்வளவு அழகா ஜூஸ் குடிக்கிறா பார்த்தீங்களா? அவ எனக்கு தருவான்னு பார்த்தா தரவே இல்லை. அப்புறம் நான் வாங்கி குடித்தேன். அவளும் வேணும்னு அடம் பிடிச்சா. ஆனால் நான் வந்து அவளுக்கு ஜூஸ் ஊட்டி விட்டேன். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி, ஷேரிங் is caring. நீங்களும் மறக்காமல வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ஆமாம் மக்களை, மறக்காம காணொலி ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஊட்டச்சத்து தொடர்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஊட்டச்சத்து நிபுணர். நன்றி.
வரட்டா.